வணக்கம். நான் ஹர்ஷவர்தனா. இப்போ இந்த ALP ஜோதிடம் பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கிளாஸை பற்றி கேள்விப்பட்டவுடனே வந்து நான் யூடியூப்பில் தான் கேள்விப்பட்டேன், அதாவது தெரிஞ்சுக்கிட்டேன். இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அன்றைக்கி நைட்டு ஒரு 11 மணி இருக்கும், 11, 11:30 மணிக்கே வந்து உடனே இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்கோ அதை செக் பண்ணிவிட்டு உடனே வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு 10 வருஷம் முன்னாடியே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஜாதகம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை இருந்தது. ஆனால் அதுக்கு ஒரு சில புக்ஸ் எல்லாம் வாங்கி, அதாவது 2004லேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 புக்ஸ் கிட்ட வாங்கி சும்மா அப்படியே ஒரு சில இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே விட்டுட்டேன். எனக்கு இப்போ கூட அதில் என்ன படித்தேன்றது வந்து மைண்டில் எதுவும் சரியாக இல்லை. இப்போ இந்த கிளாஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். என்னென்னா ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு 1 வீக்லேயே வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்னால் அந்த ஃபுல் அந்த 64 வீடியோஸையும் ஃபுல்லாக பார்க்க முடியல. ஆனால் கிளாஸ் நடக்கும்போதே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற வீடியோஸையும் ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிட்டேன். அண்டு இப்போ என்னென்னா இந்த ALP class, ALP ஜோதிடம் கிளாஸ் ஜாயின் பண்ணதில் என்னென்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது வந்து இப்போது தெரிஞ்சுக்கிறதுக்கு முடிஞ்சுது. முக்கியமாக வந்து இந்த அதாவது டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் புரிகிற மாதிரி எல்லாத்தையும் நிறைய எல்லா விஷயத்தையும் ரிப்பீட் பண்ணி திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. முக்கியமாக ஒரு Santhakumar sir, Sathyanarayan sir, Uma Venkat madam, இவங்க சாந்தி தேவி மேடம், முத்து விஜயகுமார் சார், அப்புறம் இன்னொருத்தங்க நித்யா சங்கர், அப்புறம் அந்த பஞ்சாங்கம் எடுத்தார். பஞ்சாங்கத்தை பற்றி அந்த கிளாஸ் எடுத்தார். அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல. அவர் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டு கொடுத்து எல்லாத்தையும் நல்லா புரிய வச்சாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து கோச் இவர் செல்வகுமார் சாரும் வந்து எனக்கு அப்பப்போ எனக்கு ரொம்ப அவர்கிட்ட பேசலை, பட்டு ஒரு 4-5 வாட்டி இல்லை ஒரு 4-5 வாட்டி பேசியிருப்பேன். அதுலேயே வந்து நிறைய டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணார். அவர்கிட்ட பேசினதும் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதாவது டிஸ்கஸ் பண்ணது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
இப்போது என்ன கிளாஸஸ் வந்து 2 hours போகும்னு பார்த்தா 4 hours 5 hours எல்லாம் போச்சு ஒரு ஒரு நாளும். அது இன்னும் இன்டெப்த்தாக நிறைய டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நம்ம ஜென்ரலாக நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ணுச்சு. ஒரு pothuvudaimoorrthy ஐயா அவர் வரும்போது இன்னும் நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாரு. நிறைய எக்ஸ்ட்ரா, அதாவது ஜாதகம் தவிர மற்ற வாழ்க்கைக்கு தேவையான நிறைய நிறைய விஷயத்த நிறைய நேரத்தில் சொல்லி, அதாவது ரொம்ப நல்ல விஷயத்தெல்லாம் நிறைய நிறைய நேரத்தில் சொல்லி அப்பப்போ ஹெல்ப் பண்ணார். ஹெல்ப் பண்ண, அதாவது ரொம்ப முக்கியமான விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்தார். அதாவது வேறு எங்கேயும் அதை தெரிஞ்சிக்க முடியாது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு. அவ்வளோதான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்டு அது இந்த 15 days class வந்து, அதாவது டெய்லி போகிற 2 ஹவர்ஸும் வந்து 4 hours 5 hours எல்லாம் போச்சு. அதே மாதிரி 15 days கிளாஸ்ன்ட்டு இப்போது நியர் டு 30 days கிட்ட ரீச் ஆகிடுச்சு. நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டேன். இன்னும் நிறைய விஷயத்த கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். கட்டாயமாக இந்த அட்வான்ஸ் கிளாஸும் ஜாயின் பண்ணுவேன் கட்டாயமாக. எல்லா டீச்சர்ஸ், கோச்சஸ், pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. இந்த கிரக ஆதிபத்தியம் அண்டு நட்சத்திர ஆதிபத்தியம் அதெல்லாம் நடத்தும் போதே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது எப்படி இதெல்லாம் மேட்ச் பண்ணி நம்மளுக்கு அந்த பலன், அதாவது நம்மளுக்கு நடந்தது என்ன என்ன நடக்குது, அந்த பலன்கள்லாம் எடுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த பலன்கள், அந்த 5 விதி யூஸ் பண்ணி பலன்கள் எடுக்க ஆரம்பித்த உடனே இன்னும் நிறைய விஷயம் மேட்ச் ஆச்சு, நிறைய விஷயம் மேட்ச் ஆச்சு. அண்ட் முக்கியமாக வந்து இந்த ஈக்குவேஷன் போட்டு அந்த பலன்கள் எடுக்க கற்றுக் கொடுத்தோன்னே ரொம்ப ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில விஷயம் வந்து அந்த மெமரைஸ் பண்ணாதனால ஒரு சில விஷயம் மிஸ் பண்ண மாதிரி இருந்தது. அதனால் அந்த நோட்ஸை ரெஃபர் பண்ணி அந்த பலன் எடுக்கும்போது ரொம்ப கரெக்டாக எடுக்க முடிஞ்சுது.
இதுதான், இது ஒன்று. அண்டு அதான் இவ்வளோ என்னால் பண்ண முடியுன்றது வந்து அதுவே இந்த சொல்லி கொடுத்த மெத்தடை யூஸ் பண்ணி இவ்வளோ பலன் எடுக்க முடியும், இவ்வளோ விஷயத்த வந்து மற்றவங்களுக்கும் மற்ற தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியுன்றப்போ அதை நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் அந்த ALP team எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் கடைசியாக வந்து பிரியா மேடம்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்து ஷார்ட்டாக கொஞ்ச நேரம் தான் அந்த ஒரு ரிவிஷன் மாதிரி ஒரு இது செஷன் எடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதாவது ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் ஏதோ விட்டு போனது அந்த ரிவிஷனில் இன்னும் தெரிஞ்சது. அவங்க பிரியா மேடமுக்கும் ரொம்ப thanks. ALP டீமுக்கு ரொம்ப thanks.